சில கேள்விகள் ஐயா சாட்டை துரைமுருகன் அவர்கள் அனுப்பியிருக்கீங்க. கைலாசாவை தனி நாடு என நீங்கள் அழைத்தாலும் ஒரு நாட்டிற்கு சர்வதேச அங்கீகாரம் மிக அவசியம். கைலாசாவிற்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைக்கும் என நினைக்கிறீர்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஐயா, இந்த சர்வதேச அங்கீகாரம் பற்றிய சில தெளிவு நம்ம எல்லாருக்கும் தெரியணும். முதல் விஷயம், ஐநா சபை எந்த நாட்டையும் அங்கீகரிப்பதில்லை. அவங்களுடைய ஐநா சபையோட சார்ட்டை நீங்க எல்லாரும் போய் படிச்சு பாருங்க. இங்க வேணா அந்த சார்ட்டை ப்ரொஜெக்ட் பண்றேன். ஐநா சபை எந்த நாட்டையும் அங்கீகரிப்பதில்லை. மான்டவிடியோ கன்வென்ஷன் படி the political existence of the state is independent of recognition by other states. அடுத்ததாக ஐநா சபை தெளிவாக சொல்லுகிறது, எந்த நாட்டையும் அங்கீகரிப்பது அவர்களுடைய வேலையும் அல்ல, அவர்கள் அதற்கு தகுதி பெற்றவர்களும் அல்ல. ஐநா சபையில் பல நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்கின்றன. இது முதல் தெளிவு. இரண்டாவது, உண்மையில் நடைமுறையில் நான் ஒரு ஃபங்க்ஷனல் நேஷனா நடைமுறையில் ஒரு நாடாக இயங்குவதற்கு அடிப்படையா எங்களுக்கு என்ன தேவையோ அந்த நான்கும் இருக்கின்றது. எங்களை யார் நாடுன்னு அங்கீகாரம் பண்ணணுங்கய்யா? எங்களுடைய எட்டு திசையிலும் இருப்பவர்கள், எங்களை சுற்றி எட்டு திசையிலும் இருக்கின்ற நாடுகள் எங்களை நாடுன்னு அங்கீகாரம் பண்ணா போதும். அதுதான் முதல் படி. உண்மையில் இந்த நிலம், நாங்கள் இருக்கின்ற நிலப்பரப்புகளை எங்களுக்கு அளித்தவர்கள் எங்களை சுற்றி இருக்கின்ற நாடுகள். அவர்கள்தான் இதை எங்களுக்கு அளித்ததனால் அவர்கள் ரொம்ப தெளிவா இந்த எங்களுக்கு நடுவுல செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்திலே மிக தெளிவாக இது உங்களுடைய சுய இறையாண்மையோடு நீங்கள் உங்கள் நாட்டை நடத்தி கொள்வதற்காக அளிக்கப்பட்ட நிலப்பரப்புன்னு ஒரு சிறு நிலப்பரப்பை அளித்து விட்டார்கள். தெளிவா அந்த தீர்மானத்திலே, அந்த ட்ரீட்டியில நாங்க அவங்களுடைய செயல்பாடுகளில் தலையிடக்கூடாது, அவங்க எங்களுடைய செயல்பாடுகளில் தலையிட மாட்டாங்க. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ்னு சில விதிகள் இருக்கு. வேற எந்த நாட்டோட செயல்பாடுகளையும் நாங்க தலையிடக்கூடாது. இது போன்ற உடன்படிக்கைகளில் கையெழுத்திட்டு இருக்கின்றோம். ஸோ எங்களை சுற்றி இருக்கின்ற நாடுகள் எங்களை நாடாக அங்கீகரித்து விட்டது. அது முதல் விஷயம். அடுத்தது ஐயா திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் கேட்குறீங்க, சர்வதேச அங்கீகாரம் மிக அவசியம்னு. ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த சர்வதேச அங்கீகாரத்தில் பல படிகள் இருக்கு. அப்படின்னா இப்போ உங்களுக்கு பணம் கடனா வேணும்னா பணம் வேணும்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் ஐஎம்எஃப்ல ஐஎம்எஃப்ல மெம்பரா இருக்கணும். ஐஎம்எஃப் வந்து உங்களை ஒரு நாடா ஏத்துக்கணும். ஐஎம்எஃப்ல நீங்க ஐஎம்எஃப் ஓட ரெக்கக்னிஷனும் மெம்பர்ஷிப்பும் வேணும். ஐஎம்எஃப் வந்து உங்களை ஒரு நாடாக அங்கீகரித்து அதோட உறுப்பு நாடாக சேர்த்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு, ஆயுதங்கள் வேணும்னா எந்த நாட்டோட நீங்க ஆயுதங்கள் வாங்கணுமோ, எந்த நாடு உங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கணுமோ அந்த நாடு உங்களை நாடா அங்கீகரிக்கணும், உங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த அங்கீகாரங்கள்லாம் தேவை. எனக்கு கடனும் தேவையில்லை, ஆயுதங்களும் தேவையில்லை. அதனால எனக்கு தேவையான சர்வதேச அங்கீகாரம் என்னன்னா, கலாச்சார ரீதியாக எங்களை ஒரு நாடுன்னு அப்பொலிட்டிக்கல் நேஷன், நாங்க வந்து ஒரு அப்பொலிட்டிக்கல் நேஷன்ங்கய்யா, அரசியலை தாண்டிய, சாதாரண அரசியலை தாண்டிய நாடு. இப்போ எந்த நாட்டுக்கும் காம்படிஷனாவோ பகையாகவோ போட்டியாகவோ உருவான நாடு அல்ல நாங்கள். We are here to complement all the nations, not compete with any nation. அதனால எங்களுக்கு தேவையான சர்வதேச அங்கீகாரம் என்னன்னா, கலாச்சார ரீதியான ஆன்மீக ரீதியான உறவுகள்.
பண்பாட்டு ரீதியான உறவுகள், பண்பாட்டு ரீதியாக, கலாச்சார ரீதியாக, ஆன்மீக ரீதியாக இது சார்ந்த உறவுகள் மூலமாக சர்வதேச அங்கீகாரம் தான் எங்களுக்கு தேவை. அந்த மாதிரியான சர்வதேச அங்கீகாரம் ஐம்பதிற்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து நாங்கள் பெற்றுவிட்டோம். கைலாசாவை அப்பொலிட்டிக்கல் நேஷனா, இப்ப எப்படி வேட்டிக்கன் வேட்டிக்கன் எப்படி பல நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றதோ ஒரு ரிலிஜியஸ் நேஷனா, அதே போல அதே ஸ்டேட்டஸோட ஐம்பதற்கும் மேற்பட்ட நாடுகள் எங்களை அங்கீகரித்திருக்கின்றன. அந்த அங்கீகாரம் இப்போதைக்கு எனக்கு போதுமானதுங்கய்யா. அதனால இதுக்கு மேல எங்களுக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கும், அதற்கான திருப்பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அது எக்ஸ்பான்ஷன், அது வந்து மேலும் மேலும் வளர்வதற்கான செயல், வளர்ச்சி தானே தவிர எங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ், எங்களுடைய இருப்பை நாடு என்று சொல்லிக் கொள்வதை யாரும் மறுக்க முடியாது. அதற்கு தேவையான எல்லா செயல்களையும், எங்களை நாடு என்று சொல்லிக் கொள்வதற்கான எல்லா செயல்களையும் அங்கீகாரங்களையும் நாங்கள் அடைந்து விட்டோம். நீங்க சர்வதேச அங்கீகாரம்னு சொல்றது பல நிலை தேவைகளுக்கு ஏற்றாற்போல் தான் இந்த சர்வதேச அங்கீகாரங்கள்ங்கய்யா. அதனால எங்கள் தேவைக்கு என்ன வேண்டுமோ அது மாதிரியான சர்வதேச அங்கீகாரங்களை நாங்கள் அடைந்து விட்டோம். இதுக்கு அடுத்து என்னன்னா, உலகம் முழுவதும் இருக்கின்ற நாடுகளில் அறுபத்தாறு நாடுகளில் ஹிந்து மதத்தை மதமாகவே ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றார்கள். அந்த நாடுகளோடு தூதரக ரீதியான உறவுகளை ஏற்படுத்தி அவர்களை சனாதன இந்து தர்மத்தை ஒரு மதமாக அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து அது மாதிரியான கலாச்சார பண்பாட்டு ரீதியான உடன்படிக்கைகள், உறவுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். மூன்று நாடுகளில் வெற்றியடைந்திருக்கின்றோம். மற்றும் மற்றைய நாடுகளில் தொடர்ந்து செயல்பட்டு சனாதன இந்து தர்மத்தை மதமாக அங்கீகரிக்கின்ற செயல்பாடுகளை தொடர்ந்து செய்வோம். எங்களுடைய தேவைக்கு என்னென்ன சர்வதேச அங்கீகாரம் தேவையோ அவைகளை பரமசிவ பரம்பொருள் எங்களுக்கு அளித்திருக்கின்றார், தொடர்ந்து அளித்துக் கொண்டிருக்கின்றார். அதாவதுங்கய்யா, எப்படி வேட்டிக்கன் வந்து ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் தலைமையகமாக இயங்குகிறதோ, அவங்க அந்த சம்பிரதாயத்தை உயிரோடு வைக்கின்றார்களோ, அரசியலுக்கு அப்பாற்பட்டு எந்த அரசியல் மாற்றத்தாலும் அவர்களுடைய கான்ஸ்டிடியூஷனை, அவர்களுடைய சாசனத்தை மாற்ற முடியாது. அது மாதிரியான ஒரு ஸ்திரமான அவர்களுடைய மதத்தையும் சம்பிரதாயத்தையும் உயிரோடு வைப்பதற்காக அவர்கள் இயங்குகிறார்களோ, அதே போல சனாதன இந்து தர்மத்தை உயிரோடு வைப்பதற்காக மாற்ற முடியாத கான்ஸ்டிடியூஷனை அடிப்படையாக வைத்து சனாதன இந்து தர்மத்தை உயிரோடு வைப்பதற்காக சனாதன இந்து தர்மத்தின் திருக்கயிலாய பரம்பரை சந்நியாச பரம்பரையிலாலே, சந்நியாச பரம்பரையின் மூலமாக நிர்வாகம் செய்யப்பட்டு நடத்தப்படுகின்ற நாடு கைலாசா. அதனால மாண்டவீடியோ கன்வென்ஷன் படியும் யுனைடெட் நேஷன்ஸோட சார்ட்டர் படியும் நாங்கள் நாடுதான். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒன்றுக்கும் மேற்பட்ட சுய இறையாண்மையுடைய நிலப்பரப்புகளும் அட்டானமஸ் ஸ்டேட்டஸ் சொல்ற சுய நிர்ணய உரிமை கொண்ட நிலப்பரப்புகளும் உடைய நிரந்தரமான மக்கள் தொகை உடைய நிரந்தரமான அரசியல் அமைப்பும் நிர்வாக அமைப்பும் உடைய மற்ற நாடுகளோடு உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான தகுதியும் திறமையும் உடைய இவைகள் அனைத்தையும் செய்து காட்டி ஃபங்க்ஷனலா நடைமுறையில் நல்லபடியாக அமைதியாக இனிமையாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற பரமசிவ பரம்பொருளின் அருளாலே எல்லா வளத்தோடும் ஆனந்தத்தோடும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பரமாத்வைதத்தை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாடு கைலாசா.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.